கடவுள் அனுகிரகத்துடன் இன்று உங்கள் ராசி பலனை ஆராய்வோம். அன்பு மகரம் ராசி அன்பர்களே, நான் உங்கள் அன்பு தோழன் சோழன் பேசுகிறேன். இந்த வீடியோவுடைய டைட்டிலை பார்த்துருப்பீங்க. என்னன்னு கேட்டால், விஸ்வரூபம் எடுக்கும் காலம் வந்து விட்டது மகர ராசி நேயர்களேன்னு போட்டிருப்போம். இதில் நிறையா பேருக்கு நிறைய விதமான குழப்பங்கள் என்பது ஏற்பட்டிருக்கும். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது பயனுள்ள வீடியோவாக அமையும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தனை நாளாக அல்லது இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் மந்தமான நிலையில் தான் இருந்திருக்கீங்க. இது மட்டும் இல்லாமல் ஒழுங்கான முறையில் சிந்திக்க கூட உங்களால் முடியல. இதன் மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கு. ஆனால் இனிமேல் அது எல்லாமே தடைகள் நீங்கி இனிமேல் விஸ்வரூபம் எடுக்கும் காலம் என்பது உங்களுக்கு இருக்குது. வேணாம், இனிமேல் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இனிமேல் உங்களுக்குள்ளேயே ஒரு சக்தி என்பது ஏற்படும். இதன் காரணமாக உங்கள் வளர்ச்சி என்பது அதிகமாக ஆரம்பிக்கும். இனிமேல் வர காலம் உங்களுக்கு சாதாரணமான காலம் கிடையாது. இது உங்கள் வாழ்க்கையே மீட்க போகிற ஒரு காலம். இது மட்டும் இல்லாமல் இழந்த காலம் எல்லாமே இனிமேல் தான் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலமாக அமைய போகுது. வாங்க, உங்கள் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, குரு நாலாம் வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக வீட்டில் ஆன்மீகம் மற்றும் அலை அறிவு வளம் இது எல்லாமே அடி அதிகமாகும். மட்டும் இல்லாமல் சுக்கிரன் மற்றும் புதன் ஆறாம் வீட்டில் இருக்காங்க. இதன் காரணமாக வேலை, தொழில் போன்ற அனைத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் என்பது கிடைக்கும். மட்டும் இல்லாமல் சந்திரன் எட்டாம் வீட்டில் உங்களுக்கு இருக்கார். இதன் காரணமாக ஒரு சில நெருக்கடிகள் என்பது உங்களுக்கு உண்டாகும். ஆனால் எதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். இது பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் சாதுரியமாக வெளில வந்துடுவீங்க. இப்போ இருக்கிற கிரக நிலைகளுக்கு உங்களுக்கு நல்ல வேலைகள் என்பது செஞ்சால் நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். மற்றவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காமிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த மந்த நிலை உங்களை அந்த மாதிரி வாழ விடாது. இனிமேல் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கான காலம் என்பது வந்திருக்கு. அதாவது விஸ்வரூபம் எடுக்கும் காலம் சும்மா கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அன்பு நண்பர்களே, முருகப்பெருமான் இருக்கிறார். பட்ட கஷ்டம்லாம் போதும். இப்போ வரக்கூடிய இந்த மூணு மாசத்துல உங்களோட பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்கள் உறவினர்களுக்கிடையே நீங்கள் ரொம்ப அசிங்கப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உதவி செய்ய யாரும் வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த நிலைமை இனிமேல் மாறும். யார் யாரெல்லாம் நம்மளை ஒரு ஆளாக மதிக்காமல் இருந்தாங்களோ அவங்க முன்னாடி நம்ம கண்டிப்பாக நல்லபடியாக வாழ்ந்து காமிக்கணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அந்த காலம் ரொம்ப தூரம்லாம் இல்லை. வரக்கூடிய இரண்டு ஆண்டுகளுக்குள்ளேயே உங்களுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி தான் வாழ்க்கை ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமீப காலமாக வெளில போனாலே நம்ம எதுக்கு போகிறோன்னே மறந்துருப்பீங்க. அந்த அளவுக்கு மனக்குழப்பங்கள் உங்களுக்கு இருந்திருக்கு.
அதுவும் வரக்கூடிய இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே சரியாக ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிருப்பீங்க. எப்படின்னு பார்த்தா ஒருத்தவன் கஷ்டத்தில் இருப்பான், அவனை நம்ம நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணி அவனை மேலே தூக்கி விடணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்கள் உறவினர்கள் உங்களை அந்த மாதிரி யாருமே தூக்கி விட்டுருக்க மாட்டாங்க. ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அவங்க உதவி செய்ய ஆரம்பிப்பாங்க, நீங்களும் அவங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிப்பீங்க. இனிமேல் உங்கள் உறவுகள் நல்லா வரக்கூடிய காலம் வந்து விட்டது. உங்களை அவ்வளோ சீக்கிரம் முருகப்பெருமான் கைவிட மாட்டார். ஏன்னு கேட்டால் நம்மக்கிட்ட காசு இல்லைனாலும் சாப்பாடு இல்லைனாலும் நம்மக்கிட்ட ஒரு ஆள் வந்து உதவியோ அல்லது சாப்பாடுன்னு கேட்டால் நீங்கள் கண்டிப்பாக யார்கிட்ட கடன் வாங்கியாவது கொடுத்துருப்பீங்க. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் தான் சொல்லுவாங்க. வாய் வாழ்த்தலினாலும் வயிறு வாழ்த்தும். ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, உங்களை விட திறமைசாலி யாருமே இல்லைன்னு உங்களுக்கே தெரியல. கடந்த ஐந்து ஆண்டுகளாக எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. உதாரணத்துக்கு நம்மளால் முடியாத ஒரு பிஸ்னஸ், உதாரணத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ், அந்த மாதிரி லாஜிஸ்டிக் பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. அதாவது அதிக மு முதலீடு போட்டு பண்ணுற பிஸ்னஸ் தான் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் அன்னைக்கு உங்களுக்கு பொருளாதார தடை இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய ஆண்டுகளில் எல்லாமே நீங்கி கண்டிப்பாக நீங்கள் நினச்ச பிஸ்னஸை பண்ணுவீங்க. அதாவது உங்கள் வாழ்க்கை இப்போ எப்படி இருக்க போகுதுன்னா, நம்ம எல்லாருமே சினிமா தேட்டர் போய் படம் பார்த்துருப்போம். படம் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு இன்டர்வல்னு ஒன்று வைப்பாங்க. ஆனால் அந்த இன்டர்வல் வர நேரத்தில் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு நம்ம எல்லாருமே யோசிக்கிற அளவுக்கான சீனுக்கு நடுவில் தான் வைப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ உங்கள் வாழ்க்கை இருக்குது. நீங்கள் இப்போ என்ன பொருளாதாரத்தில் இருக்கீங்களோ அதை விட மோசமாக போவீங்கன்னு தான் எல்லாருமே சுற்றி நினச்சிட்டு இருப்பாங்க. அதாவது நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும். ஆனால் அவங்க எல்லாருமே மூக்கில் கை வைக்கிற வகையில் நீங்கள் பயங்கரமான கம்பேக் கொடுக்க போகிறீங்க. அதனால் என்ன தொழில் நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நம்ம தான் நினைக்கிறோம் இதை நம்ம பண்ணால் ஒரு வேளை தோத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு, ஒரு வேளை ஜெயிச்சுட்டா நம்ம எவ்வளோ பெரிய ஆளாகும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஆனால் ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் என்பது வாழ்க்கையில் ஒரு தடவையோ ரெண்டு தடவை தான் வரும். அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கிறவங்க மேலே வந்துடலாம். அல்லது இந்த வாய்ப்பை நழுவுறவங்க திரும்பி மேலே வர்றது கஷ்டம்தான். என்னடா இவன் டிமோட்டிவாக பேசுகிறான்னு நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம ஒரு விஷயத்தை இன்றைக்கி செய்யணும்னு நினச்சா அதை இன்றைக்கி செய்யணும், அல்லது செய்ய ஆரம்பிச்சிடணும். ஆனால் நம்ம நாளைக்கு நாளைக்குன்னு கடந்து தள்ளி போட்டால் நம்மளால் அது செய்யவே முடியாது. நாளைக்குன்னு எந்த விஷயத்த நினைக்கிறோமோ அது அவ்வளோதான், அது நம்மளால் பண்ண முடியாதுன்னு நம்ம அன்னைக்கே யோசிச்சிடணும். அதே மாதிரி நிறைய பேர் நல்ல நேரம் வந்துருச்சு, நம்ம எதுவுமே பண்ண வேணாம், நம்ம நல்ல நேரம் வந்தாலே கோடீஸ்வரன் ஆயிடலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. நல்ல நேரம் வந்தாலும் நம்ம வேலை செஞ்சாதான் எதுவாக இருந்தாலும் செயல்படும். நம்ம சும்மா வீட்டில் உட்காந்துருந்தா நாலு பேர் நம்ம காசு தர மாட்டாங்க. அந்த இரண்டு ஆண்டுகளாக உங்களுக்கு உடல்நிலையில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். உதாரணத்துக்கு வயிறு வலி போன்ற பிரச்சனைகள், அது எல்லாமே சரியாகக்கூடிய காலம் வந்து விட்டது. முக்கியமான விஷயம், உங்கள் பசங்க இப்போ வெளில போய் படிக்கணும்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வெளிலலாம் போய் படித்தா செட் ஆகாது, நம்ம கண்ணு முன்னாடியே இருந்தால் தான் பையன் ஒழுக்கமாக இருப்பான் அல்லது பொண்ணு ஒழுக்கமாக இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் தவறு. பசங்களை வெளில போய் படிக்க வைங்க, கண்டிப்பாக பெரிய ஆளாக வருவாங்க. உங்கள் மனக்குழப்பத்தை நீங்களே சால்வ் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் குரு லக்கணம்லாம் உண்டா இல்லையா, நம்ம வாழ்க்கையில் அதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் பிடிச்சதை சாப்பிட்ருக்க முடியாது, ஒழுங்கான சாப்பாடே சாப்பிட்ருக்க முடியாது, ஒரு இடத்துல போனால் ஒரு மரியாதை இருக்காது. இந்த மாதிரி நிலமையில நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் நினச்சதோட டபுள் மடங்கு நல்லா வாழ்வீங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ நடந்திருக்கும். அன்னைக்கு ஒரு ஆள் ஐநூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ போட்டிருப்பாங்க. இன்றைக்கி அவங்க வீட்டில் ஒரு நிகழ்ச்சினா நம்ம மேலே ஒரு ஐநூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ சேர்த்து போடணும். ஆனால் அதுக்கு கூட காசு இல்லாமல், அதாவது மொய் வைக்கவே காசு இல்லாத நிலமையில நீங்கள் இப்போ இருக்கீங்க. இதெல்லாம் நினச்சி நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க. இனிமேல் அந்த கவலையை விட்டு தள்ளுங்க. இனிமேல் நம்ம வரக்கூடிய காலம் நல்ல காலம் வந்து விட்டது. முயற்சி பண்ணால் எதையுமே மாற்ற முடியும். நம்ம பசங்கள்லாம் ரொம்ப பாவம். நீங்கள் வேணால் நினச்சி பாருங்கள், நம்ம பசங்க நம்மக்கிட்ட சொல்லலைனாலும் கண்டிப்பாக மனசில் நினச்சிருப்பாங்க, நம்ம இந்த வீட்டில் பிறக்காம பக்கத்து வீட்லேயோ நம்ம ஒரு பெரிய பணக்கார வீட்டில் பிறந்திருந்தா நம்ம வாழ்க்கை பயங்கரமாக இருந்திருக்குமே. அதாவது வாழ்க்கை பயங்கரமாக இருந்திருக்குமோ கூட இல்லை, ஒரு மூணு வேளை சாப்பாடாவது நல்ல சாப்பாடு கிடச்சிருக்குமேன்ற அளவுக்கு ஏங்கி போயிருப்பாங்க. குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு அல்லது ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு, ஒரு நல்ல பத்து பேரை பார்த்தா மதிக்கக்கூடிய ஸ்கூலில் படிக்க வைக்கணும்ல, அந்த அளவுக்காவது நம்ம சம்பாதிக்கணும்ல. இது எல்லாத்தையும் மாற்று பாதையில் கொண்டு போக குரு பகவானால் முடியும். குரு பகவான் எல்லா நேரத்துலையுமே கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அப்படி கஷ்டத்தையே கொடுத்தாலும் நம்ம நல்லதுக்காக தான் அந்த கஷ்டம் நினச்சிக்கோங்க. உதாரணத்துக்கு உங்ககிட்ட கையில் இப்போ பத்து லட்ச ரூபா காசை கொடுத்தா கஷ்டமே தெரியலனா அந்த காசை நீங்கள் ஈஸியாக செலவு பண்ணிடுவீங்க. இதுவே கஷ்டத்தில் இருந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த காசை கொடுத்தா அந்த காசோட அருமை உங்களுக்கு தெரியும் ஐயா. இதனால தான் கொடுக்கவும் மாட்டார் கெடுக்கவும் மாட்டாருன்னு சொல்லுவாங்க. எவ்வளோதான் கஷ்ட காலம் வந்தாலும் நம்ம சூசைட் பண்ணிக்கலான்ற அளவுக்கு நினச்சாலும் நம்ம கண்டிப்பாக சூசைட் பண்ணியிருக்க மாட்டோம்.
இன்றைக்கி ஒரு ஆயிரம் ரூபா லோனு கட்டணும்னு நினச்சிருப்போம், அன்றைக்கி அந்த ஆயிரம் ரூபா இல்லை. ஆனால் அதை நம்ம நண்பர்கள்கிட்டயோ உறவினர்கள்கிட்டயோ கடன் வாங்கியாவது அசிங்கப்படாமல் அடைச்சிட்ருக்குறோம். இவ்வளோ நாள் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்குது. நம்மளை சுற்றி எல்லாருமே நல்லா இருக்காங்க, நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கோம்னு நினச்சி நினச்சி நீங்களே உங்களை தாழ்த்தி யோசிச்சுக்கிறீங்க. ஆனால் இதுதான் தவறான செயல். நம்ம கண்டிப்பாக நல்லா வருவோம், நமக்கும் திறமை இருக்குன்னு நினச்சி பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே கடன் வாங்கியிருப்பீங்க. எதுக்குன்னு கேட்டால் ஒரு நில பிரச்சனையோ அல்லது ஒரு மருத்துவ பிரச்சனையோ அல்லது ஃபாரினுக்கு போகணுன்னு ஏஜென்ட் மூலயமா காசு கட்டி அங்கே போனதுக்கப்புறம் வேலை பிடிக்கலன்னு வந்து ஏதோ ஒரு வகையில் நஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் நஷ்டம்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் ஒரு அனுபவம்னு நினச்சிக்கோங்க. நம்மளை யார் யாரெல்லாம் மதி மதிப்பாங்கன்னு நினச்சிங்களோ அவங்கெல்லாம் மதிச்சிருக்க மாட்டாங்க. இந்த காலம் உங்களுக்கு யார் யார் உங்களை எந்தெந்த இடத்துல வச்சுருக்காங்கன்னு காமிக்கக்கூடிய காலகட்டம் இது. ஆனால் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் காசை பார்த்து செலவு பண்ணணும். இல்லை நம்மக்கிட்ட காசு இருக்குது, நம்ம ஆடம்பரமாக செலவு பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்ட காலத்துக்கு போயிடுவீங்க. இது மட்டும் இல்லாமல் நாலு பேருக்கு அன்னதானம் கொடுங்க. கண்டிப்பாக வாய் வாழ்த்தலினாலும் வயிறு வாழ்த்தும். நல்ல காலம் வருதுன்னு வீட்டில் சும்மாவே உட்காந்துருக்காதீங்க. நம்மளால் எதுவுமே முடியாது, நமக்கு சுற்றி இருக்க எல்லாருமே நல்லா இருக்காங்க, நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கோம், நம்மளை எல்லாருமே கேவலமாக பார்க்குறாங்கன்னு நீங்களே நினைக்க ஆரம்பிக்காதீங்க. நம்மளாலே எல்லாமே முடியும். நமக்கு நல்ல காலம் வந்து விட்டது. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வாயில் கை வைக்கிற வகையில் வாழ்ந்து காமிப்போம். இது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு விளக்கு போட்டுவாங்க. வாழ்க வளமுடன்.